அனைவருக்கும் வணக்கம். அமாவாசை நாட்களில் நாம் எப்படி விரதம் இருக்க வேண்டும், இந்த சக்தி வாய்ந்த ஆனி அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அமாவாசை என்றால் இருள் சூழ்ந்த நாள் என்று சொல்லலாம். இது உன்னதமான நாள். அம்மன் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிகுந்த நாளாக இருக்கு. அமாவாசை நாட்களில் விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில் சாப்பிட வேண்டும். காகத்துக்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும். அமாவாசை நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டுமின்றி நம்முடைய சன்னதிற்கும் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதீங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் நாட்களில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சு கொண்டு நாம் விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வருடத்தில் எந்த ஒரு வழிபாட்டை வேணுமானாலும் நாம் செய்யாமல் இருக்கலாம். அமாவாசையில் நாம் முன்னோர் வழிபாட்டை மற்றும் ஒருபொழுதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமக்கு பாக்கியஸ்தானம் வலுப்பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடித்தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசீர்வதித்தால் புண்ணியமும் நமக்கு செல்வமும் கிடைக்கும். எனவே நம்முடைய வீட்டு வாசல்ல காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை ஆறு முப்பது மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்கு முன்னதாக நாம் தர்ப்பணத்தை கொடுக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் கொடுக்க மிகவும் அவசியமாக சொல்லப்படுது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், தலைமுறை பெயர்களை மூன்று முறை நம்ம உச்சரிப்பது ரொம்பவே நல்லது. அமாவாசை நாட்களில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்களையும் பெற்றோர்களையும் முறையாக வழிபட்டு வணங்கி ஆதாரிக்கிறார்களோ இதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களுடைய சனத்திற்கும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறார், சாப்பிடாமல் இருக்கிறார் என்று மனைவியானவள் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது அவர்கள் சுமங்கலிகள் என்று சொல்வாங்க. சுமங்கலிகள் ஒரு பொழுதும் அமாவாசை நாட்களில் விரதம் இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாட்களில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்கு சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்கக்கூடாது என்று சொல்லப்படுவதுண்டு. காலை உணவு சமைக்கும் போது நாம் உணவு எடுத்துக்கொண்ட பிறகுதான் சமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். பின்னர் நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களுக்கு படங்களுக்கு பிடித்தமான பூக்களை இட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்துக்கு சமைத்த உணவு அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது உணவு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இது இருப்பதிலேயே மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் நம்முடைய முன்னோரை நினைத்து செய்கின்ற எல்லா காரியங்களும் மும்மடங்கு பலன்களை நமக்கு வழங்கக்கூடியது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மாலையில் அவசியம் விளக்கேற்ற வேண்டும். மீண்டும் குடும்பத்தார் ஒன்று சேர்ந்து நம் முன்னோர்களையும் இறைவனையும் நினைத்து வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை என்று தர்ப்பணம் செய்ய கணவருக்கு டிஃபன் உணவு தான் கொடுக்க வேண்டும். மனைவியானவர் டிஃபன் சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடி அளவு சாதம் சாப்பிட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. அப்போதுதான் மாமனார் மாமியார் ஆசீர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலில் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பாங்க. அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசல்ல கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காய் பூண்டு சமைக்கக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக இந்த அமாவாசை தினம் இருப்பதால வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இருப்பவை. எனவே முன்னோர்கள் இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அதை சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிடும் பழக்கத்தை நடைமுறையில் வச்சிருக்காங்க. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் யமனின் தூதுவன் என்பதையும் சொல்லப்படுது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. காகத்தை வைக்கும் நம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்கள் ஏதோ மனக்குறையுடன் இருப்பதாகவும் சொல்லப்படுது. மறக்காம இந்த அமாவாசை தினத்துல காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே நீங்க சாப்பிடுவது ரொம்பவே நல்லதாக சொல்லப்படுது.
ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளில் சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரங்கள், குலதெய்வம், மூன்று தலைமுறைகளின் பெயர்களை அறிந்து கொள்வது ரொம்பவே நல்லது. தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டு வாசலில் திரும்பி வந்து மறைந்த முன்னோரின் படத்திற்கு சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில நாம் வைத்து தெற்கு பார்த்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்தி கொள்ள வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம் பல வகைகளை படைக்க வேண்டும். தலைவாழை இலையில் படையில் போட்டு நாம் வணங்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக வணங்குவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் தர்ப்பணம் கொடுக்கும் போது இது போல செய்து வருவது நல்லதாக சொல்லப்படுது. பித்ருக்களின் தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் குலதெய்வம் சம்பந்தமாக பூஜைகள் ஒதுக்கி வைக்கப்பட்டு நாம் தெய்வ வழிபாட்டை தவிர்ப்பது நல்லதாக சொல்லப்படுது. இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று அமாவாசை. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்நாட்களில் தவறாமல் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும். இது சாஸ்திரத்தில் வலியுறுத்தப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை திதி முன்னோர் வழிபாட்டிற்கு உரியவையாக சொல்லப்படுது. ஒரு வருடத்துல பனிரெண்டு அமாவாசைகள் மட்டுமின்றி மொத்தம் தொண்ணூத்தாறு தர்ப்பணங்கள் கொடுக்க வேண்டும் என சாஸ்திரத்துல வலியுறுத்தப்பட்டிருக்கு. அனைத்து அமாவாசைகளும் முக்கியமானவை என்றாலும் ஆடி தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுது. அதே போல ஆடி அமாவாசைக்கு முன்பு வரும் ஆனி அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. உத்தராயண காலம் என சொல்லப்படும் தேவர்களின் பகல் பொழுதின் நிறைவாக வரும் மாதமே ஆனி அமாவாசை. அடுத்து வரும் ஆடி அமாவாசை துவங்கி ஆறு மாதங்கள் தாட்சாயண காலமாக துவங்கிவிடும். தேவர்களின் இரவு பொழுதான தாட்சாயண காலத்துல நம்முடைய முன்னோர்கள் பிரித்துலோகத்துல இருந்து பூமிக்கு வந்து நம்மை காப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு ஆனி அமாவாசை ஜூலை ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருவதால அன்றைய தினம் காலை நான்கு ஐம்பத்தாறு மணிக்கு துவங்கி ஜூலை ஆறாம் தேதி காலை ஐந்து மணி வரை அமாவாசை திதி இருக்கு. அன்று நாள் முழுவதும் அமாவாசை திதி இருப்பதால அதிகாலையில ஆறு, குளம், கடல் போன்றவற்றில் புனித நீராடி விட்டு சூரிய உதயத்திற்கு பிறகும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரும் அமாவாசை மிக முக்கியமான அமாவாசை. காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு வரை ராகு கால நேரம். ராகு கால உச்சி பொழுதுல தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது என்பது விதி. இது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் பத்து முப்பது மணிக்கு முன்பாகவே தர்ப்பணம் கொடுப்பது நல்லதாக சொல்லப்படுது. ஆனி அமாவாசை தினம் திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. ஜூலை ஐந்தாம் தேதி நான்கு முப்பத்தைந்து மணிக்கு திருவாதிரை நட்சத்திரம் துவங்கி திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்குரிய நட்சத்திரம் என்பதால இந்த நாட்கள்ல முன்னோர் வழிபாடு, சிவன் வழிபாட்டையும் மேற்கொள்வது சிறப்பானதாக சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் கொடுத்து முடித்தவுடன் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். காகத்திற்கும் முன்னோர்களுக்கும் உணவு படைத்து வழிபட வேண்டும். அமாவாசை என்று யாருக்காவது உணவு, தானியங்கள் ஆகியவற்றை தானமாக வழங்குவது நல்லதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.